கந்தரநுபூதி பாடல் ஐம்பத்தி ஒன்று. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் ஆறு முகமும் பன்னிரு தோளும் கொண்ட சகல வடிவமுமாய், அருவாய் குணங்குறி நாமமற்ற அகலமுமாய், உளதாய் உண்டு என்பவருக்கு உள்பொருளாகவும், இலதாய் இல்லை என்பவருக்கு இல்லாத பொருளாகவும், மலராய் மலராகவும், மருவாய் அம்மலரின் மணமாகவும், மணியாய் மாணிக்கமாகவும், ஒளியாய் அதன் ஒளியாகவும், கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தின் தன் மேனியில் வைத்து காப்பவனும், உயிராய் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனுமாகிய விதியாய் அந்த உயிர்களின் வினைப்பயனாகவும், கதியாய் முத்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும், குகனே முருகக் கடவுளே, குருவாய் வருவாய் அருள்வாய், என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவனே. ஆறுமுகமும் பன்னிரு விழியும் கொண்ட சகல வடிவாகமும் குணங்குறி நாமமற்ற அகலமுமாயி உண்டு என்பவர்க்கு உள்பொருளாயும் இல்லை என்பவர்க்கு இல்லாத பொருளாயும் மலராயும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாயும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து தாங்குபவனும் சிருஷ்டிக்கும் சமயத்தில் சகல உயிர்களுக்கும் உயிராய் ஆன்மாவாய் திகழ்பவனும் அவ்வுயிர்களின் வினைப்பயனாய் உள்ளவனும் முத்தி நிலையில் அவ்வுயிர்கள் சென்றடையும் நிலையாக உள்ளவனும் திகழும் கந்தக் கடவுளே, நீயே குருவாக வந்து என்னை ஆட்கொள்வாயாக.